ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்றில் ஃபஸ்ட் கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கிடைக்கும்? அடுத்தடுத்த கோண ஜோடிகளின் பெயர்களை எழுதுக. இதில் அஞ்சு கோ ஜோடிகள் வருது. அப்போ பாருங்கள், ஆன்சர் அடுத்தடுத்த அடுத்த கோணங்களானவை கோணங்களாவன. அப்போது ஃபஸ்ட்டு ஜோடி பார்த்தீங்கன்னா ஏபிஜியும் ஜிபிசி. அப்போது கோணம் ஏபிஜி மற்றும் கோணம் ஜிபிசி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பிசிஎஃப்பும் எஃப்சிஇயும். அப்போது பிசிஎஃப் மற்றும் எஃப்சிஇ. தேர்டு பார்த்தீங்கன்னா எஃப்சிஇயும் இசிடியும் தேர்டு வரும். அப்போ மூணாவது பார்த்தீங்கன்னா எஃப்சிஇ மற்றும் இசிடி. ஃபோர்த்து அதே மாதிரி அந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏசிஎஃப் மற்றும் எஃப்சிஇ. அதுக்கப்புறம் அஞ்சாவது பார்த்தீங்கன்னா ஏசிஎஃப் மற்றும் எஃப்சிடி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். ஃபஸ்ட்டுக்கு இந்த அஞ்சு ஜோடிகள் வரும். புரிஞ்சுதுங்களா?